பிரார்த்தனை என்பது தெய்வம் மனிதருக்கு அளித்த வரப்பிரசாதம். அதனால் பெற முடியாத வரம் ஒன்றில்லை. அதை பயன்படுத்தக்கூடிய திறனும் பயிற்சியும் மனநிலையும் உள்ள எவரும் பிரார்த்தனை மூலம் எதையும் பெற முடியும். தினந்தோறும் பிரார்த்தனை செய்யும் நேரம் மாலையானால் அந்த நேரம் வருவதற்காக ஆர்வத்துடன் காத்திருந்து பிரார்த்தனை செய்யும் பொழுது மனம் இனிமையாக இருந்து அது முடிந்தவுடன் இவ்வளவு சீக்கிரம் முடிந்து விட்டதே என்ற ஏக்கம் ஏற்பட்டால் நமக்கு பிரார்த்தனைக்கு உரிய மனநிலை இருக்கின்றது என்று பொருள். அதுவே பிரார்த்தனையின் சிறப்புக்குரிய அடையாளம். ஸ்ரீ அன்னையிடம் நம்முடைய பிரார்த்தனையை சொல்லும் பொழுது சிலர் வந்து அமர்ந்து பிரார்த்திப்பாங்க அமைதியாக மனசில். சிலர் வந்து கண்ணில் இருந்து மாலை மாலையாக தண்ணி வரும், மனசார மனசில் பிரார்த்திப்பாங்க. இல்லை மென்மையாக அவங்க பிரார்த்தனையை வாய் வழியாக சொல்லுவாங்க. நம்ம பிரார்த்தித்து முடித்து நம்ம எழுந்திருக்கும் பொழுது நம்ம ம மனசில் வந்து கல் மாதிரி இருக்கும். அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ கவலை. எழுந்திருச்சு நம்ம வரும் பொழுது மனம் லேசாகுவதையும் நமக்கு ஒரு தெளிவு பிறப்ப பிறப்பதையும் நம்மால் கண்டிப்பாக உணர முடியும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.